ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு poricha kulambu தாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதில் மசாலாலாம் ரொம்ப மைல்டாக இருக்கும். அதே போல் நிறையா காய்கறிகள் யூஸ் பண்ணி செய்வோம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் சாதத்துக்கு. வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் கடாய் வச்சுக்கோங்க. அரை குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயம் கட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி அதையும் பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி இப்போது நல்லா மசிய வதங்கி வரணுங்க. தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கினா போதுங்க. இப்போது நாம் காய்கறிகள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு தோல் நீக்கிட்டு நறுக்கியிருக்கேன். பட்டை அவரைக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய், புடலங்காய், நான் இத்தனை காய்கறிகள் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த காய்கறிகள் எல்லாத்தையும் நம்ம பெருசாகவே நறுக்கிக்கலாங்க, நல்லா வெந்து வந்துடும். இந்த காய்கறிகள்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா வதங்கி வரட்டும். இப்போது நாம் இதற்கு ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாம். அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன் நான். சோம்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம் தேங்காவை. அரைச்சி வச்சதை நம்ம தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போது காய்கறிகள் நல்லா வதங்கி வந்திருக்கும். இப்போது நம்ம மசாலா பொருள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு கால் டீஸ்பூன், மிளகாத்தூள் சின்ன ஸ்பூனில் நான் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். மல்லித்தூள் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறம் நாம் இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். காய்கறிகள் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம இப்போது தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நம்ம போட்டிருக்கக்கூடிய மசாலாவோட பச்சை வாசம்லாம் போகணும். குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. ஒரு ஆறு ஏழு நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போது காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சான்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நான் காய்கறிகள் நல்லாவே வெந்து வந்துருச்சு. காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த குழம்புக்கு டேஸ்ட்டே தேங்காவும் நம்ம போட்டிருக்கக்கூடிய சோம்பு தான், வேறு எந்த மசாலாவும் கிடையாது. பட்டை லவங்கம் இந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இப்போது மறுபடியும் குழம்பு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் கொதித்து வந்ததுன்னா நமக்கு குழம்பு ரெடி ஆகிடும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரமெல்லாம் இந்த ஸ்டேஜில் செக் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க.
இப்போ ஒரு மூணு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்க்கலாம். குழம்பு நமக்கு கம கமன் வாசத்தோடு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சுங்க. இதில் நிறையா காய்கறிகள் ஆட் பண்ணியிருக்கோம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக மறக்காமல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக கருவேப்பிலை மல்லித்தழை தூவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணோம்னா நமக்கு குழம்பு இந்த மாதிரி நல்லா திக்காக இருக்கும். நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துட்டு பார்க்கவே சூப்பராக இருக்கும். சுட சுட சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank.